Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். இப்போ நம்ம வந்து 29/3/2025 அதிகாலை 2:30 to 3 மணிக்குள்ள சனி பகவான் கிட்டத்தட்ட 2.5 வருடங்களுக்கு பிறகு கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்ல போகிறார். அங்கே ஏற்கனவே 5 கிரகம் உட்காந்துருக்கு, அது கூட சேர்ந்து 6 கிரகம் ஆயிரும். இதுக்கு முன்னால் இந்த 6 கிரக சந்திப்பை பற்றி நம்ம 2019 நம்ம பல விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ இது போன்ற சூழ்நிலையில் இந்த சனிப்பெயர்ச்சி சஞ்சாரத்தினால் என்னென்ன நடக்கும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமைகள் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத பற்றி என் கூட கலந்துரையாடல் பண்ணுறதுக்கு கரூர் ஆஸ்ட்ரோ மணிமேகலை அவர்களும், பரமத்திவேலூர் திரு சந்திரன் அவர்களும், ஈரோடு திருமதி கனிமொழி அவர்களும், கரூர் திருமதி சந்திரா வரதராஜ் அவர்களும் வந்திருக்காங்க. எல்லாருமே ஜோதிட வல்லுநர்கள். அவங்கெல்லாம் வந்து தங்களோட அபிப்பிராயங்களை உங்களுக்கு எல்லாருமே உங்க கூட பகிர்ந்துப்பாங்க. பொதுவாகவே இந்த கிரக பயிற்சினாலே பல விஷயங்கள் வெளிவருதுங்கனால தயவுசெய்து எந்த மக்களுமே எதை பற்றியும் பயப்பட வேண்டியதோ கலவரப்பட வேண்டிய அவசியங்கள்லாம் எதுவும் கிடையாது. இது ஒரு எச்சரிக்கை உணர்வு தான் நாங்கள்லாம் பண்ணுறது உண்டு. அதில் சொல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, நல்லது நடக்குது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏதாவது ஒரு பாதிப்புன்னு இருந்தால் அந்த பாதிப்புல நம்ம எப்படி தப்பிச்சுக்கலாங்கிறதுக்கு எல்லாருமே பரிகாரம் சொல்லுவாங்க. எல்லாருமே ஜோதிடர்கள் எல்லாரும் நல்ல பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் சனி பகவான் மீனத்தில் இருந்துக்கிட்டு, அதுவும் குருவோட வீடு, குருவோடைய நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதம், அதில் இருந்துக்கிட்டு அந்த ராசி நட்சத்திராதிபதி ராசியாதிபதி ஆகிய குருவை வந்து சனி பகவான் 3ஆம் பார்வையாக பார்க்குறாரு. கூட இருந்த ராகு வந்து 11ஆம் பார்வையாக பார்க்குறார். இதை பற்றி ஏற்கனவே சில வீடியோ நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு முறை ஞாபகப்படுத்துவது சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம். அப்போ வந்து அவங்க இருக்கிறது பூரா கடல் ராசி. ஆனால் அந்த ராசியின் அதிபதியான குரு இருக்கிறது வந்து நில ராசி. இந்த நில ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானை ராகுவும் சனி பகவானும் சேர்ந்து பார்ப்பதால் கடல் சீற்றம் வருமா, இல்லை நிலநடுக்கம் வருமாங்கிற ஒரு ரெண்டு தன்மை இருக்கு. என்ன வேணாலும் நடக்கலாம். நாம் எச்சரிக்கையோட இருக்கிறதா நல்லது. அதுக்கு இறை வழிபாடுகள் எவ்வளோ இருக்குது, அதை நம்ம பதிவுகளை நம்ம வந்து பார்ப்போம். இப்போ அந்த சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்துக்கிட்டு அதை மாத்திரம் பார்க்கல, ரெண்டும் 7ஆம் பார்வையாக கன்னிராசியை அவர் பார்க்கிறார்.
அதே சமயத்தில் சனி பகவானுக்கு 10ஆம் பார்வை ஒன்று உண்டு. அது ஒரு தனித்தன்மை. இங்கே ரெண்டு இடத்த வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. நிலராசியை பார்க்குறாங்க, குருவை பார்க்குறாங்க, 7ஆம் இடத்தில் கேதுவை பார்க்கிறார்கள். அந்த ராசிக்கு 7ஆம் இடம், மீன ராசிக்கு 7ஆம் இடத்தை அது வந்து கிட்டத்தட்ட மகர லக்னத்தை அந்த நிகழ்வு நடக்குது. அது மகர லக்னம் வந்து பாக்கியஸ்தானம். கன்னி ராசி வந்து மகர லக்னம் பாக்கியஸ்தானம். அப்போ இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி நாம் எல்லாரும் இங்கே நம்ம பகிர்ந்தளிக்க போகிறோம். முதல்ல வந்து நிலநடுக்கம் வர்றதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. கடல் சீற்றங்களும் வரலாம். அதில் மழை, அதீத மழை, காலம் தவறிய மழை பெய்வதனாலும் சில பாதிப்புகள் ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இருக்கிறது. இது போன்ற சூழ்நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி வந்து மே மாதம் 14ஆம் தேதி நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 48 நாள் இந்த தன்மை இருந்துகிட்டே இருக்கும். சனி ராகுடைய பார்வை குருவுக்கும் இந்த ரிஷபத்திற்கும் கன்னிக்கும் இருக்கும். இப்படிப்பட்ட தன்மையில வந்து நம்ம வந்து என்னன்னா எங்கேயுமே சனி பார்வை, சனியோட பார்வை எப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப ராகுவோட சேர்ந்து பார்க்கும்போது ஒரு விஷத்தன்மை இருக்கத்தான் செய்யும். தொற்று நோய்கள் பரவுவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஏற்கனவே நம்ம கொரோனா பற்றியெல்லாம் 2019 நம்ம பேசியிருந்தோம். தொற்று நோய்கள் வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. தேவையற்ற மழையினால், நீர் தேங்குவதனால், கொசுக்களின் தொல்லையினால பல நோய்கள் பரவுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ராசியாதிபதி குருவை வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்க்கணும்னா, குருங்கிறது வந்து போதிக்கும் தன்மைன்னு சொல்லுவோம். மத போதகர்கள், மதத்தின் பெயரால் வியாபாரம் செய்பவர்கள், தன்மையை மாற்றி பேசக்கூடிய எங்களை போன்ற ஜோதிடர்கள், ஆசிரியர் பணி செய்பவர்கள், இவர்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கும். பொதுமக்கள் வந்து அதிகமாக கடனை நாடி செல்வார்கள். ஏன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னிராசி. இப்போ தேவையில்லாம ஒரு இப்போ ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரங்கெல்லாம் சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க, உட்காருங்க 2 நாளில் உங்களுக்கு 80 லட்ச ரூபா சாங்ஷன் பண்ணுறேன், பிஸ்னஸ் லோன் பண்ணுறேன்னு. பர்சனல் லோன் வேணுமா, ஆஃப் அன் ஹவரில் ஏஜென்ட் உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருப்போம், உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிலாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்காம ரொம்ப அவசியமாக இருந்தால் மாத்திரம் மக்கள் கடன் வாங்குங்க, இல்லைன்னா பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது வரும் கண்டிப்பாக. அதனால் கடன் வாங்கி ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு செய்யாதீங்க. எல்லாமே திட்டமிடக்கூடிய வேலை. ஆனால் நோய் வருவது, மரணம், இது வந்து திட்டமிட்டு நடக்கூடியதில்லை. அந்த நேரத்தில் மேல் கடன் வாங்க வேண்டிய வரலாம் சிலருக்கு.
அப்போ அவங்களுக்கு அந்த தன்மையை அறிந்து நாங்கள் வந்து கடனை வாங்குங்க. ஆடம்பரத்திற்காகவோ, கார் நல்ல ஹை குவாலிட்டியாக கார் வாங்குறதுக்காகவோ, டூ வீலர் வாங்குறது, இந்த மாதிரி எல்லா இதுக்குமே வந்து நீங்கள் கடன் வாங்குறது இறங்கினீங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். நிலராசியில் குரு இருக்கிறார், அந்த நிலராசி அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் சாலை விபத்துக்கள் அதிகமாக இருக்க சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இந்த தன்மையில் புறமே சனி ராகு அந்த குருவை பார்ப்பார். அந்த ராசியாதிபதியும் குரு தான். சனி ராகு சஞ்சரித்திருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதியும் குரு தான். இப்போ அதனால அந்த சில பாதிப்புகள் வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. சற்று எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொண்டால் மக்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். இனி ராசி ரீதியாக என்னுடன் வந்திருக்கும் அனைத்து ஜோதிட வல்லுநர்களும் தங்கள் பங்களிப்பை அளிப்பார்கள். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. இண்டிவிஜுவலாக நம்பர் இருக்குது. மேடம் இதில் நீங்கள் பேசியிருந்தீங்க, இதுக்கு என்ன மேடம் அர்த்தம் நான் இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். அவங்க கண்டிப்பாக பதில் சொல்லுவாங்க. நாம் வந்து தொடங்குறோம். மேசராசி நேயர்களே, இந்த sani peyarchi பற்றிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலைகளை பற்றி அம்மா மணிமேகலை மேடம் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கம்மா.
கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். இப்போது இந்த 2025 மேஷராசிக்கு sani peyarchi palan அப்படின்னீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு சனி வர்றாரு. இப்போ வந்து அது 7.5 மேஷராசியை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கும் ராசிக்கும் ரெண்டுமே இந்த 7.5ங்கிறது பேசும். 12ஆம் விரயஸ்தானத்துக்கு வர்ற சனி 7.5 ஆரம்பிக்குது, நிறைய ப்ராப்ளங்களை கொடுக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் நிறைய பக்குவங்களையும் பொறுமைகளையும் கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் இந்த 7.5 வருது. ஏன்னா இந்த 7.5 12ஆம் இடத்துக்கு வரும்போதே வந்து விரயம் அப்படிங்கிறத விட குரு வீட்டுக்கு வர்ற சனி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த குரு வீட்டுக்கு வர்ற சனி குருவாக தான் வந்து வேலை செய்வாரோ தவிர பாவகிரகமாக வேலை செய்ய மாட்டார். அப்போ சுப விரயங்களை செய்வார். ஒரு சொத்து சுகம் வாங்கி அதனால ஒரு கடன் மாதிரி ஏற்படும். கட்டிடங்கள் கட்டுறதுனால அதன் மூலியமாக ஒரு அவஸ்தைகள் ப்ராப்ளங்களை எல்லாம் சந்திக்கிற மாதிரி வரும். கொஞ்சம் அந்த ப்ராசஸ் ஸ்லோவாக போகும். ஒரு நன்மையோடு சேர்த்து தான் தருவார். அப்போது எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு ஒரு ஜுரம் அப்படின்னு வந்தால் நம்ம எப்படி மருந்து எடுத்து அதை சரி பண்ணுறதுக்கு சளின்னு ஒன்று குடித்தா 7 நாள் ஆகும், சளி தீர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமோ, அந்த மாதிரி இந்த 7.5 அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு அது அந்த 7.5 முடிகிற வரைக்கும் அதை கொண்டுட்டு போகும். இதுதான் பண்ணுமோ தவிர பெருசாக பாதிப்புங்கிறது இந்த 7.5 சனி மேஷராசிக்கு இல்லைங்கய்யா.
நல்லா அருமைம்மா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ என்ன வந்து சனி பகவானை வந்து மேசராசிக்கு 10ஆம் அதிபதி, வருமானத்தை சொல்லக்கூடிய கிரகம், காலபுருஷன் தான் 10ஆம் அதிபதி தான். அவர் வந்து ஒரு சுபவிரயத்தை உருவாக்க சொல்லுங்க. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. சந்திரன் சார் உங்கள் கருத்தை சொல்லுங்க.
பரமத்தி வேலூர்ந்து சந்திரன்.
முதல் முறையாக இந்த சேனல் பேசக்கூடிய ஒரு சனி பயிற்சியோட ஒரு பலனை பற்றி, அது மேசராசிக்கு உண்டான ஒரு தன்மை, அதாவது மேசராசியில் சனி பயிற்சி அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பது கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை அம்மா மிக ஒரு அழகாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த சனி பயிற்சியை நம்ம பார்க்கும்போது சனி வந்து குருவோட சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ அவர் வந்து சுப பலனத்தை கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சனி வந்து அவரோட பயணிக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம், அடுத்து வரக்கூடியது புதனோட சனியோட நட்சத்திரம், அதுக்கு அடுத்து வந்து புதனோட நட்சத்திரம், மூணு நட்பான நட்சத்திரங்கள். அதனால் அங்கே நட்பான வீட்டில் தான் சனி பகவான் பயணிக்கிறார். அப்போ அந்த நட்பு நிலையை அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுப்பார். அப்போ மேச ராசிக்கு சனி வந்து ஒரு பகையான கிரகம் வேறு, சனி செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது வேறு. அப்போ ஒரு பகையான கிரகம் விரயஸ்தானத்துக்கு போகும்போது நமக்கு அது எந்த மாதிரி ஒரு விரயத்தை கொடுக்கும் என்பதை நான் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அந்த மேச ராசிக்காரங்கள் உணர்தல் மிக மிக அவசியம். அது எப்படின்னா உங்களோட ஜனன ஜாதகம் இருக்குதுங்க. இது நாங்கள் சொல்கிறது ஒரு பொதுவான ஒரு கருத்தாக இருந்தால் கூட இது சரியாக வருங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு இதில் சந்தேகம் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை கொண்டு நீங்கள் அஸ்ட்ராலஜிக்கிட்ட, உங்களோட அருகில் இருக்கிற ஒரு அஸ்ட்ராலஜிக்கிட்ட நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ அந்த சனி பயிற்சிங்கிறது மேசராசிக்கு வரக்கூடிய சனி பயிற்சி காலதேவனுக்கு அந்த மேசராசிக்கு வரக்கூடியது அதாவது தொழிலுக்கு வரக்கூடிய ஒரு கிரகம் சனியே கர்மக்காரகன், ஜீவனக்காரகன், தொழில்காரகன். அவர் வந்து லாபத்துக்கு அவர் தான் காரகன். அப்போ உங்களுக்கு தொழிலில் முதலீடு போடாமல் மேசராசிக்காரங்க இந்த காலத்தில் இருந்தாங்கன்னா அதிக லாபத்துக்கு ஆசைப்படக்கூடாதுங்க. அதாவது ஏதோ ஒன்று வருது, ஒரு தொழில் போட்டு ஒரு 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 100 ரூபா போட்டால் ஒரு 500 ரூபா கிடைக்கிது, ஒரு 1000 ரூபா போட்டால் ஒரு 5000 ரூபா கிடைக்குதுன்னு ஒரு ஆசைப்பட்டு மேசராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் அவங்க ஏதாச்சும் ஒரு முதலீடு செஞ்சு லாபத்துக்காக இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து எல்லாம் போயிருங்க. இதை வந்து உணர்ந்து அந்த ராசிக்காரங்க செயல்பட்டாங்கன்னா அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த விரயச்சனி ஒன்றும் பண்ணாது.
ரொம்ப அருமைங்க. அதாவது தொழில் பண்ணுங்க, தேவையில்லாமல் கடன் வாங்கி காசு போட்டு தொழில் பண்ணாதீங்கன்னு சொல்கிறார்.
ஆமாங்க ஐயா.
நல்ல நல்ல விஷயந்தான். ஆமாம், நானும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடனில் சிக்கி சின்ன பண்ணாயிரம் சொல்லியிருக்கேன். நம்ம சந்திரன் சார் தான் அதுதான் சொல்லியிருக்கிறாரு. அது தடுத்து ஈரோடு திருமதி கனிமொழி மேடம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
ஈரோடு குரு கனிமொழியின் கனிவான வணக்கங்கள். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா மேச ராசிக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இவங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்து ஆரம்பமாகுது. இப்ப எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், அச்சோ ஏழரை சனி ஆரம்பமாகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திப்போம் அப்படின்னு. நீங்க இந்த மாதிரி காலகட்டங்கள்ல நீங்க எடுக்க வேண்டிய முடிவுகளை மட்டும் கவனமா எடுத்தீங்கன்னா போதும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நீங்க வந்து உங்களுடைய தொழில் ரீதியான பிரச்சனைகள், தொழில் ரீதியா அதாவது அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில சில சங்கடங்களும் மனசு கஷ்டங்களும் வரும். அதற்கு தகுந்த பல நீங்க வந்து அதாவது வார்த்தைகள்ல நீங்க கவனமா கையாண்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களோட அது சனி பகவான் தனது ஏழாம் பார்வையாக உங்களோட ஆறாம் இடத்தை பார்க்கறாரு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வேலை ஆட்களால பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. அப்ப நீங்க வந்து அதாவது இதுவரைக்கும் உங்களுக்கு உண்மையா இருந்த வேலையாட்கள் வந்து பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால நீங்க வேலையாட்கள் மூலம் அதிக கவனம் செலுத்தணும். உங்களுடைய தொழில வந்து உங்களுடைய டைரக்ட் நேரடி கண் பார்வை இருப்பது ரொம்ப அவசியம். அதே மாதிரி 10ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த 9ஆம் இடம் அப்பப்போ தந்தை மகனுடன் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலத்தில் நீங்கள் வந்து முருகர் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் தன்னை இல்லாமல் வார்த்தைகள் விடக்கூடிய ஒரு தன்மை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதனால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அதுக்கு இறை வழிபாடு இருக்குது. நம்ம கடைசியில் அதை பற்றி பேசலாம். ரொம்ப அருமையாக சொன்னீங்க மேடம். இப்போ நம்ம வந்து இந்த எல்லாரும் நல்லா அருமையாக தன்னுடைய வாதங்களை வச்சாங்க. அது நிஜம்தான், உண்மைதான். பாதிப்புகள் மட்டுமே சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அதுக்கு உண்டான நம்ம சில பிராயச்சித்தங்களையும் நம்ம வந்து சொல்லித்தான் ஆகணும். அதாவது நல்லது நடக்கிறத பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தவறு நடக்குமோன்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னா அந்த தவறு நடக்காமல் இருக்கிறதுக்கு நாம் வந்து முயற்சி எடுக்கணும். இப்போ நம்ம குளிர்காலம் நெருங்க போகிறதுனால நம்ம வந்து ஒரு கம்பளியை வாங்கி வச்சுக்கிறோம், சொட்டரை வாங்கி வச்சுக்கிறோம். வெயில் காலம் வரப்போனா அதுக்கு முன்னாலே ஒரு கொடையை வாங்கி வச்சுக்கிறோம், ஏசி மிஷின்லாம் வாங்கி வச்சுக்கிறோம். இது மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நாங்கள் வந்து ஜோதிடங்கிற பேரில் ஜாதக ரீதியாக நாங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதுதான் வந்து இங்கே சிம்பிள். எல்லாம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் ஒரு விதமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து சனி பகவான் பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சனினாலே எளிமை. சனி பகவானுக்கு வந்து ஆடம்பரம் பிடிக்காது, ஆர்ப்பாட்டம் பிடிக்காது. இப்போ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர்கள் நிறைய பேர் பார்த்துக்கலாம், நீங்கள் கையில் வாட்ச் கூட கட்ட மாட்டாங்க, அப்படி எதுவுமே இருக்காது, சிம்பிளாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்கள்ட்ட தான் பணம் அதிகமாக சேருது. காரணம் அதுதான் சனி பகவான் தான் காரணம். சனி பகவானுக்கு பந்தா பண்ணால் பிடிக்காது, ஆர்ப்பாட்டம் பண்ணால் பிடிக்காது. உங்கள்கிட்ட கோடிக்கணக்காக சொத்து இருக்கலாம், அதனால் 10 விரலையும் மோதிரத்தை போட்டுக்கோங்க, 78 செயினை போட்டுக்கோங்க, கிலோ கணக்கில் போட்டுட்டு நான் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போனோன்னா அது சனி பகவானுக்கு பிடிக்காது. யாராவது திருடனை பின்னாலே அனுப்பிடுவாங்க, ஏ தூக்கிட்டு வாங்கண்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இது இல்லாமல் எளிமையாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஹோட்டலில் போகிறோம், சாப்பிட்றோம், வெயிட்டருக்கு டிப்ஸ் வைக்கிறோம். இந்த வெயிட்டருக்கு டிப்ஸ் வைக்கிறத விட வைங்க, இல்லைன்னு சொல்ல வேண்டாம்னு சொல்லலை. டேபிளை க்ளீன் பண்ணுறாங்க இல்லையா, நீங்கள் சாப்பிட்றதுக்கும் இந்த டேபிள் க்ளீன் பண்ண அவங்க தான் க்ளீன் பண்ணணும். நீங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னா இந்த டேபிள் அவங்க தான் க்ளீன் பண்ணணும். அந்த க்ளீன் பண்ணுறவங்களுக்கு உதவியாளருக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க. மிகப்பெரிய சனி பிரீதி இதெல்லாம் வந்து. அப்புறம் இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க டிரைவர்கள்லாம். அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்கெல்லாம் பாவம் எத்தனை பேரை குற்றுயிரும் கொடையுருமா விபத்து நடந்தவங்கெல்லாம் பாஞ்சு பாஞ்சு போய் தன்னுடைய இதை கூட இது பண்ணாமல் தன்னை ஒரு உயர்த்தர் துச்சமாக்கி எடுத்து போட்டு கொண்டு போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. முடிஞ்சால் சாப்பாடு அவங்க வாங்கிட்டால் சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏன்டா நீ என்ன சாப்பாடு வாங்கி தரேன் நான் பிச்சைக்காரன்னு சொல்லி கேட்டுருவான் தலைவர். குடிக்க தண்ணி கொடுத்தா யாருமே வாங்கிப்பாங்க. தண்ணி பாட்டில் கொடுங்க. அது மாதிரி ரோட்டில் மாற்றுத்திறனாளிகள்லாம் ஏதாவது சாமான்கள் விற்றுக்கிட்டு இருப்பாங்க, பேனா பிஸ்கெட்டு இந்த மாதிரி இருக்குன்னா அவங்க உங்களுக்கு தேவை இருக்கோ இல்லையா சார், ஏதாவது ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிக்கோங்க சார் அப்படிம்பா. அப்போ நம்ம ஒரு 2 பாக்கெட் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு அவங்கள ஒரு 10 ரூபா கொடுத்தா அவங்க மனசு சந்தோஷம். இதெல்லாம் சனிக்கு பிரியுது. அந்த பிஸ்கட் நீங்கள் சாப்பிடணும்னா நீங்கள் சாப்பிடுங்க, இல்லைன்னா யாராவது குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க, இல்லை இன்னும் இடத்துல ஏதாவது பிச்சைக்காரங்க இருந்தாங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க.
இது எல்லாமே சனி பகவானுக்கு பிரீதி தான். எல்லா நிகழ்வும் நடக்கும், நடக்காம இருக்க போறது இல்லை. ஆனால் அதிலிருந்து நம்மை நாமே இவ்வாறு காத்து கொள்வதுங்கிறது தான் ஜோதிடம். அதை எக்ஸ்பிளைன் பண்ண தான், விளக்குறதுக்கு தான் நாங்கள் இங்கே உட்காந்துருக்கிறோம் தவிர ஒரு பயமுறுத்தல் விஷயம் கிடையாது. ரொம்ப அருமையான ஒரு விஷயமும் கூட. நீங்கள் ஏதாவது சொல்லுங்க, தரப்பில் என்னப்பா சொல்லுங்க, இது போக என்ன பரிகாரங்களா என்ன செய்யலாம்?
மேஷத்துக்குங்களா?
பொதுவாக சனி பகவான் மேஷத்துக்கு என்ன நல்லதாக பண்ணதுன்னு வர்றார்.
மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறதுனால புண்ணிய ஸ்தலங்களில் போய் நீராடுதல்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏழரையினுடைய தாக்கங்கிறது வந்து நம்மளுடைய மேனியவே மாற்றிரும்பாங்க. இப்போ ஏழரை படிய படிய வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிறமே மாறும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு கஷ்டமோ கவலையோ அந்த அளவுக்கு உழைப்போ அலைச்சலோ அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் அப்பப்போ சமுத்திரம் நீராடுதல்ங்கிறது, ஆற்றுல குளிக்கிறதுங்கிறது, இந்த புண்ணிய ஸ்தலத்துலலாம் போய் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் மேலே இருக்கிற நெகட்டிவ்ஸுங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக
அது உப்பு தண்ணி கடல் அப்படிங்கிறது நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்.
அருமை அருமை.
மேசராசிக்கு இப்போ சனியோட ஒரு பரிகாரம் ஐயா கேட்டிருக்காரு. அதற்கு என்ன மாதிரி வாழ்வில் ஒரு பரிகாரமாக நம்ம என்ன அதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வந்து ஐயா சொன்ன மாதிரி ரொம்ப ஆடம்பரம் பண்ணக்கூடாது. அதாவது வாசனை திரவியங்களை உடம்புக்கு நீங்கள் வந்து பூசாமல் இருப்பதே நல்லது. ஐயா மாதிரி ஒரு திருநீர் எடுத்து நெத்தியில் பட்டை அடிச்சிட்டிங்கன்னா உங்களை யாரும் எந்த ஒரு கண்டிஷ்டியும் படாதுங்க. இது சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்குங்க. இதை கடைபிடிங்க.
என் போட்டோ எல்லா வீட்லையும் மாட்ட சொல்றீங்களா?
அதே மாதிரி சிவன் வழிபாட்டை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு சனியோட ஒரு கர்மாவின் பலனிலிருந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு சனியோட எந்த ஒரு பாதிப்புமே இருக்காதுங்க. ஏன்னா சிவன் தான் சனிக்கு வந்து அந்த அதிகாரத்தை கொடுத்தார், சனீஸ்வரங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்தார். அதனால் சிவன் வழிபாடு மிக சிறப்பான ஒரு தன்மையை தரும். அதே மாதிரி பட்டையை மறக்காமல் அடைச்சிக்கிட்டு சிவன் கோயிலுக்கு போங்க.
சந்தோஷங்க. அருமையா சொன்னீங்க. நெத்தியில விபூதி இருக்குங்க. திருநீரில் மருந்திருக்கு தெரியுமாங்கிறது பாடெல்லாம் கேட்டிருப்பீங்க. நெத்தியில கண்டிப்பா விபூதி அணியணும். விபூதி அணிஞ்சாலே கர்மா குறையும்னு ஒரு அருமையா சொல்லியிருக்கீங்க சந்திரன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றிங்க.
கண்மணி மேடம்.
அதாவது இப்ப மேச ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 12ல சனி, 12ஆம் இடத்துக்கு சனி வரார். இவர் வந்து என்னன்னா குரு வீட்டுக்கு வராரு. அப்ப சனி குரு வீட்டுக்கு வரப்ப இப்ப நார்மலாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து திருவிடை மருதூர் கோவில் போறது, அதாவது வியாழக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ வந்து திருவிடை மருதூர் கோயிலுக்கு போறது எல்லாருக்குமே, இந்த மேசராசிக்காரர்கள் அனைத்து அதுல இருக்கிற 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வழிபாடு வந்து மிகவும் சிறப்பை தரும். எல்லா வித பிரச்சனைகளும் தடைகளிலிருந்து நீங்கறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சிறப்பான வழிபாடா இருக்கும். இதை கண்டிப்பா எல்லாரும் மறக்காம செய்யுங்க.
அருமை. திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் பிரம்மஹத்தி தோஷத்தை தீர்க்கக்கூடியது. ஒருவன் கர்ம வினையை தீர்க்கக்கூடிய அதிகாரம் சிவனுக்கு உண்டு. நல்ல வழிகாட்டியிருக்கீங்கம்மா, ரொம்ப நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.